மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் பிறந்தநாள் விழாவையொட்டி சென்னையை அடுத்த திருவொற்றியூரில் ஏழை எளியோருக்கு நலத்திட்டம் வழங்கும் விழாவில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV தினகரன் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சென்னையை அடுத்த திருவொற்றியூரில் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. கழக மீனவர் அணி சார்பில் நடைபெற்ற அம்மா பிறந்த நாள் விழாவில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV தினகரனுக்கு ஆர் கே நகரில் திரு வெற்றிவேல் எம்எல்ஏ தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருவொற்றியூரில் கழக அலுவலகம் அருகே கழக கொடியை துணை பொதுச் செயலாளர் திரு TTV தினகரன் ஏற்றி வைத்தார். பின்னர் திருவொற்றியூரில் நடைபெற்ற அம்மா பிறந்த நாள் விழா பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட கழக துணை பொதுச் செயலாளர் TTV தினகரன் பத்தாயிரத்து அறுபத்தி ஒன்பது பேருக்கு வேட்டி சேலை, தையல் இயந்திரங்கள், காதொலி கருவி ஆகியவற்றை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
தமிழகத்திலே வாழ்கின்ற அத்துணை மக்களுக்கும், குறிப்பாக தாய்மார்களுக்கும் ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கும் மிகவும் உயிர் மூச்சான சின்னமாகிய இரட்டை இலை சின்னத்தை அம்மா அவர்கள் அன்றைக்கு பெற்று தந்த காரணத்தினால்தான் தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து இன்று வரை இந்த இயக்கம் பீடுநடை போட்டு வருகிறது. அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே அமைச்சராக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் அம்மா அவர்களால் முதல்வராக தொடர முடியாமல் போன பொழுது அம்மா அவர்களால் முதல்வர் என்ற பதவியை பிச்சையாக பெற்றவர்கள், அதுவும் இரண்டு முறை முதல்வர் பதவியை அம்மா அவர்களால் பிச்சையாக பெற்றவர்கள் இந்த இயக்கத்தை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று இன்று வெறிபிடித்து அலைவது உங்களுக்கு தெரியும். அம்மா அவர்களால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் பதவி பெற்று பல்வேறு சுகங்களை பெற்றவர்கள், பதவி சுகங்களை பெற்றவர்கள், பல்வேறு நலன்களை பெற்றவர்கள், இந்த இயக்கத்தை எதிர்த்து செயல்பட்டவர்கள் எல்லாம் இதற்கு முன்பு புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, அம்மா அவர்கள் காலத்திலும் அவர்கள் எதிர்ப்பாக செயல்பட்டவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் சென்று விட்டது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதே நிலைதான் இன்றைக்கு அருமை சகோதரர் நமது பெரிய குலத்தைச் சேர்ந்த எனது முன்னாள் நண்பர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சிறு குழுவானது நிச்சயம் நமது ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு பிறகு இருக்குமிடம் தெரியாமல் போய்விடும் என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன்.
இந்நிகழ்ச்சியில் கழக கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு we Alexander, மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு சிறுணியம் பலராமன், கழக அமைப்பு செயலாளர்கள் திரு பி வி ரமணா, திரு பி நரசிம்மன், மீனவர் அணி இணை செயலாளர் திரு கே குப்பன், கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் திரு கமலக்கண்ணன், அமைச்சர் திரு பி பெஞ்சமின், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேஷ் பாபு, கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.